மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மற்றும் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் விஜய் டெலிவிஷன் சீரியல்ல என்ன சீரியல் அண்ட் யார் ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரீசெண்டாக பனிவிழும் மலர்வனம் சீரியல் டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க பிக் பாஸ் லான்ச் அப்போ. ஸோ டைம் சேஞ்ச் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேக் டு பேக் ரெண்டு பேர் வந்து ரீப்ளேஸ் ஆகிட்டாங்க. கார்வண்ணன் கேரக்டர் பண்ணிட்டு இருந்த சத்யா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்டர் ஃபெரோஸ் கான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து வித்தின் ஒரு ஃபியூ வீக்ஸ்லேயே வந்து மோகனா கேரக்டர் பண்ணிட்டு இருந்த ருபீனா அவங்களுமே வந்து ரீப்ளேஸ் ஆகிட்டாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி விஜய் மோகனா வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு பேரும் வந்து ஒரே டைம்ல ரீப்ளேஸ் ஆன இந்த தருணத்தில் மற்றும் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட். எஸ், நம்ம ஹீரோவுடைய தாத்தா கேரக்டராக ரொம்பவே சூப்பரான ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க ஆக்டர் நளினிகாந்த் சார். இவங்க வந்து ஆல்ரெடி காற்றுக்கென்ன வேலி பண்ணாங்க விஜய் டிவியில். அதை தொடர்ந்து அந்த சீரியல் முடிஞ்ச கையோடய பனிவிழும் மலர்வனமே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சடனாக அவங்க ஏன் தெரில சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி இன்னைக்கு எபிசோட்லேயே வேற ஒருத்தருமே வந்தாச்சு, நியூ பரமேஸ்வரனா. யார் அவரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிச்சயமான ஃபேஸ், ஆக்டர் அண்ட் சிங்கர் மோகன் வைத்யா சார். ஆல்ரெடி சீரியல்ஸ் நிறையவே பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பரிச்சயமான சீரியல்னா பாரதிதாசன் காலனி சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் இன்னைக்கு எபிசோட்லேயே நம்ம தாத்தா கேரக்டர் ரீப்ளேஸ் பண்ணி நியூ தாத்தாவா வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. வித்தின் 2 மந்த்ஸ்லேயே 3 மெம்பர்ஸ் வந்து ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. இருந்தாலுமே ஹீரோவை இப்போ வரைக்கும் ரீப்ளேஸ் பண்ணாமல் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல டீம். பார்ப்போம் ராயன் இன்னும் எவ்வளோ நாள் பிக் பாஸ் ஹவுஸில் இருப்பாங்க, வந்த பிறகு பனிவிழும் மலர்வனம்ல சேரனா கண்டினியூ பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.